அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எமையாள வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கனியே கணபதியே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் வேலாயுதம், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி அதனை கற்றுக் கொடுக்கும் அருட்குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்சய லக்ன பத்ததி என்னும் காலக்கண்ணாடி. ஜோதிடம் என்பது காலக்கண்ணாடி என்று நாம் முற்பகுதியில் பார்த்திருக்கிறோம். அந்த ஜோதிடம் இந்த அட்சய லக்ன பத்ததி முறையில் எவ்வாறு காலக்கண்ணாடியாக செயல்படுகிறது, ALP மூலியமா ஒருவருடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்திற்கான நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். ஒரு உதாரண ஜாதகத்தோட ஸ்கிரீன்ல இன்னைக்கு நான் உங்களுக்கு 3 ஜாதகம் கொடுத்துருக்கேன். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தையே 3 காலகட்டங்களுக்கு காமிச்சிருக்கேன். சரிங்களா? அதை நாம் இன்னைக்கு ஆய்வு செய்ய போறோம். இன்னைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜாதகம் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்துக்கு உரிய ஒரு நபருக்கு உரியது. இது ஒரு ஆணுடைய ஜாதகம். கடந்த காலம் அப்படிங்கக்கூடிய நிலையில ஜாதகருக்கு அட்சய லக்னம் என்ன போகிட்டு இருந்துச்சு அப்படின்னா தனுசு அட்சய லக்னம் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த தனுசு அட்சய லக்னம் செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது 2008 முதல் 2018 வரை இந்த ஜாதகருக்கு தனுசு அட்சய லக்னமாக சென்று கொண்டிருந்தது. இப்ப அவருடைய ஜாதக நிலை அட்சய லக்னம் தனுசு முதல் வருடம் அவருக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஜாதகர் அதீத எதிர்பார்ப்பு மற்றும் லாபம் சார்ந்த சிந்தனைகளிலே இருந்திருப்பார். அவருக்கு படிப்பு மற்றும் வருமானத்திற்கான முயற்சி அப்படிங்கிறது அவருடைய ஜாதக நிலையில இருந்திருக்கும். இவர் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ வெளியூர் வெளிநாட்டிற்கான முயற்சியிலே இருந்திருப்பார். அதையொட்டி அவர் வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் இருந்திருக்கும். இவருக்கு வீடு சார்ந்தோ அல்லது தாயார் சார்ந்த ஓர் தாயாருக்கோ ஓர் உடல் உபாதை இருந்திருக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும்.
மேலும் இவருக்கு நண்பர்கள் சார்ந்த நண்பர்கள் மூலியமாகவோ அதீத எதிர்பார்ப்பு இருக்கும். நண்பர்கள் மூலியமாக ஒரு பெரும் தேவை, பெரிய உதவி அப்படின்ற ஒரு நிலையில எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இவருக்கு இருந்திருக்கும். இவருக்கு கடன், நோய், மருந்து சம்பந்தப்பட்ட மாதிரியான சூழல்ல ஓர் அழுத்தம் இருந்திருக்கும். அதாவது அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். அதோட மருத்துவ செலவுகளை வந்து இவர் கவனிக்க வேண்டி இருந்திருக்கும். அதை ஒட்டி ஓர் கடன் இருந்திருக்கிறதுக்கான சூழல் இருக்கிறதுக்கு உண்டான நிலை இருந்திருக்கும். நண்பர்கள் மூலியமா இவருக்கு விரயம் மட்டுமே அமையக்கூடிய சூழலா இருந்திருக்கும். நண்பர்களால இவருக்கு ஒன்றும் பெரும் பயன் இருந்திருக்காது. இவர் செய்யக்கூடிய முயற்சி அப்படிங்கிறதும் வந்து ஒரு குருட்டுத்தனமான முயற்சியா தான் இருக்கும். ஒரு தெளிவான போக்கா இருந்திருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இல்லை. இவர் தந்தையின் மூலியமாக சில அனுகூலங்களை பெற்றிருப்பார். இஷ்ட தெய்வத்தின் அருள் இவருக்கு பரிபூர்ணமாக இருந்திருக்கிறது. இவர் வந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பின் அது பரவாயில்லையா இருந்திருக்கும். ஒருவேளை இவர் வந்து படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய சூழல் வந்து இவருக்கு இருந்திருக்கும். அதனால வந்து வேலை சார்ந்த அழுத்தத்தை இவர் சந்திக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும். இவருக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது வெளியூர், வெளிநாடு, வெளிநாடு சார்ந்த ஆதாயம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதை ஒட்டிய விரயமும் இவருக்கு அமையக்கூடியதா இருந்திருக்கும். இவருக்கு தாயார் உடல்நிலை சம்பந்தப்பட்டு விரயம் அமையக்கூடிய சூழலா இருந்திருக்கும். அதாவது நம்ம ஏற்கனவே வந்து ஜாதகம் அப்படின்றதுக்கான அறிமுகம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது பார்த்திருப்போம். மனிதனுடைய வாழ்க்கையை 9 கோள்கள் தான் இயக்குறாங்க. அவங்க இந்த ராசி மண்டலத்துல 12 பாவகத்துல எங்கு நிற்கிறாங்க, ஒருத்தருடைய பிறப்பு லக்னத்தின் அடிப்படையிலும் அவருடைய வயதோட்ட லக்னத்தின் அடிப்படையிலும் இந்த 9 கோள்களும் எங்கிருந்து அவரை வழி நடத்துறாங்க நட்சத்திரங்களின் வழியா, அதை ஆராயக்கூடியதுதான் ஜோதிடம். அதன் மூலியமா ஒரு மனிதனுடைய நன்மை தீமைகளை நம்ம முன்னரே சரியான முறையில ஆராய்ந்து சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கும்போது நம்ம கடந்த கால நிகழ்வுகளை வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய வல்லமை கொண்ட ஜோதிடர்கள் கடந்த காலத்துல இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத யாரால துல்லியமா சொல்ல முடியுதோ அவர்களால நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்திற்கான நிகழ்வுகளையும் சரிவர சொல்ல முடியும். இந்த அட்சய லக்ன பத்ததி முறைங்கிறது மிகவும் நுட்பமானது. வயதோட்டத்தின் அடிப்படையில வந்து நாம மிக துல்லியமான பலன்களை ஆராய முடியும். மிக நுணுக்கமா இந்த நாள், இந்த நேரம், இந்த நிமிஷம் இது இந்த மாதிரியான சூழல் இவருக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத அனுபவம் வாய்ந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர்களால மிக துல்லியமாகவும் சரியான முறையிலும் சொல்ல முடியும். நம்ம இப்பவும் இந்த ஜோதிட முறையில இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அதே தான். ஸோ இப்ப வந்து நம்ம இந்த ஜாதகருக்கு அட்சய லக்னம் தனுசாக போய் கொண்டிருந்த காலநிலையில எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அடுத்து இப்போ இவருக்கு நிகழ்காலம் தற்சமயம் இவருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? தற்சமயம் இவருக்கு நடக்கக்கூடிய அட்சய லக்னம் என்பது மகர அட்சய லக்னம். மகரத்திற்கு சனி பகவான் ஆதிக்கம் பெறுகிறார். அந்த சனி பகவான் இவருக்கு பாருங்க 11ஆம் இடத்துல இருக்கிறார். அட்சய லக்னத்திற்கு 11வது இடம். அப்போ ஜாதகர் தற்போதும் அதீத எதிர்பார்ப்பில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சரி வாங்க, இவருக்கான நிலைகள் எப்படி இருக்கு தற்சமயம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஜாதகர் தற்சமயம் ஓர் தீரக்கூடிய கடன் அல்லது பிரச்சனை அல்லது நோயினால் அவதியுறக்கூடிய காலம் இது. கண்டிப்பா அவருக்கு தலை சம்பந்தப்பட்டோ அல்லது அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருப்பதற்கான சூழல் இருக்கிறது. அல்லது அப்படி அவருக்கு நோய் பாதிப்பு ஏதும் இல்லை என்றால் கண்டிப்பாக ஜாதகருக்கு கடன் உண்டு. ஜாதகரினுடைய வருமானம் அவரின் படிப்பினை பொறுத்தே உண்டு. வருமானம் உண்டா அப்படின்னு கேட்டா வருமானம் இருக்கு. சரி, அவருடைய முயற்சி மற்றும் அவருடைய முயற்சி அப்படிங்கிறது வருமானம் சார்ந்த விஷயமா இருக்கு. அவர் பேச்சின் மூலியமா வருமானம் பெறக்கூடியவராக இருப்பாரு. அப்படி இருந்த போதிலும் அது அவருக்கு விரயம் உண்டாவதற்கான சூழலாதான் இருக்கும். அவர் பேச்சின் மூலியமா சம்பாதிப்பார், ஆனா அதை வந்து அவர் விரயம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு இருக்கும். அவருக்கு தாயார் சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். தாயாருடைய உடல் நலம் அப்படிங்கிறது ஆரோக்கியமா இருக்கும். தாயார் மூலியமா அவருக்கு ஆதாயம் வருமானம் அமைவதற்குண்டான சூழல் இருக்கும். மற்றும் இவருக்கு மனம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். மன அழுத்தமா காணப்படுவார். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பேச்சுல அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவருக்கு ஓர் மனக்குறை இருப்பதற்கான சூழல் இருந்திருக்கும். இவருடைய பேச்சு மற்றும் அதனால் அடையக்கூடிய லாபம் உண்டு, ஆனால் அதை ஒட்டி ஓர் பிரச்சனையும் உண்டு. தந்தையாருடைய பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இவருக்கு. மனைவியுடன் பேச்சு, அவர் பேசக்கூடிய விஷயத்தினால இல்ல வருமானம் சார்ந்த ஒரு விஷயத்தினால மனைவிக்கும் இவருக்கும் ஓர் பிரச்சனை இருக்கக்கூடிய காலம். இவருக்கும் மனைவிக்குமான உறவு நிலை அப்படிங்கிறது தற்சமயம் சரியாக இல்லை. பேசிட்டே இருந்தாங்கன்னா சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கும். இவருக்கு தந்தையாருடைய நிலை அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனைக்குரிய இடமா இருக்கு. தந்தையார் சார்ந்து அல்லது தந்தைக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்து ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்கு.
மேலும் வேலை மன அழுத்தமா இருக்கு. அவர் மனசுக்கு விரும்பிய வேலையா இருந்தாலும் அவருக்கு வருமானம் அல்லது வருமானம் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கும். இவர் அதீத எதிர்பார்ப்புகளோடு இருக்கார். அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வருமானம் சார்ந்த எதிர்பார்ப்பு, அதாவது அவர் வாங்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது அல்லது அவர் தொழில் மூலியமா வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது இவருக்கு போதிய வருமானமா இல்லை, இன்னும் கொஞ்சம் வந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிலை தான் தற்சமயம் இருக்கு. இவருக்கு விரயம் அப்படிங்கிறது வந்து இவர் முயற்சியினால, இவர் செய்யக்கூடிய முயற்சிகளால் அது விரயம் ஆகக்கூடிய சூழலா இருக்கும். இவருக்கு இளைய சகோதரத்தோட ஒத்து போகாத சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இதுதான் தற்காலத்துல அவருக்கு இருக்கக்கூடிய நிலை. சரி, இந்த நிலை மாறுமா அப்படின்னா நம்ம எதிர்காலத்தை பத்தி தான் பார்க்கணும். சரி, இப்போ இந்த மகர அட்சய லக்னம் அப்படிங்கிறது எப்போல இருந்து இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவருக்கு மகர அட்சய லக்னமானது 2018க்கு அப்புறம் 2028 வரைக்குமே வந்து இவருக்கு மகர அட்சய லக்னம் போயிட்டு இருக்கு. இந்த மகர அட்சய லக்னத்திற்கு அப்புறம் கும்ப அட்சய லக்னமானது 2028 முதல் 2038 வரைக்கும் இவருக்கு கும்பம் அட்சய லக்னமாக செல்லும். கும்பத்திற்கு அட்சய லக்ன அதிபதியாக அமைபவர் சனி பகவான். அவர் அட்சய லக்னத்திற்கு 10ஆம் பாவகத்தில் அழுத்தத்தில் இருக்கிறார் அல்லது ஜாதகரின் எண்ணம் தொழில் சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவருக்கு தொழிலுக்கான காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்ப இவருக்கு இந்த நிலைகள் அப்படிங்கிறது எதிர்காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அட்சய லக்னம் கும்பமா போகும்போது முதல் நட்சத்திர புள்ளியின் கீழே இவர் செயல்படும் போது அவருக்கு இருக்கக்கூடிய காலம் D9 அப்படின்னு சொல்லக்கூடியது இது எதிர்காலத்தை குறிக்குது. அப்போ 2028ல அவருக்கு இந்த நிலைகள் மாறுமா அப்படின்னா, ஒண்ணு அதுக்கு முன்னாடியே மாறி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வருஷம் 2028ல மாறாது, அதுக்கு அடுத்து அட்சய லக்னமாக கும்பம் செல்லும் போது இவருடைய 12 நிலைகளும் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஜாதகர் தொழில் சார்ந்த எண்ணத்தில் இருப்பார் அல்லது தொழில் சார்ந்த அழுத்தத்தில் இருப்பார். ஜாதகருக்கு வெளியூர் வெளிநாடு மூலமாக வருமானம் அமையக்கூடிய சூழல் இருக்கும். ஜாதகருடைய முயற்சி தந்தை மற்றும் இஷ்ட தெய்வம் மூலியமான பாக்கியம் முயற்சி அப்படிங்கிறது இருக்கும். தந்தையார் மூலியமான அனுகூலம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தால் ஒரு சிறந்த அனுகூலம் அமைவதற்கான சூழல் இருக்கும்.
வீடு அல்லது தாயார் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கும். குலதெய்வம் மற்றும் குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய சூழலா இருக்கும். கடன், அதாவது ஒரு தீரக்கூடிய பிரச்சனை தீராத பிரச்சனையாக மாறும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையா வெடிப்பதற்கான சூழல் இருக்கும். அதை ஒட்டி ஒரு வழக்கு சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். மனைவியின் மூலியமா பாக்கியம் உண்டு, அவருக்கு ஆதாயம் உண்டு. கண்டிப்பா அந்த சமயத்துல இவருக்கு கடன் சார்ந்த ஒரு வழக்கு இருப்பதற்கான சூழல் இருக்கும். தந்தையார் சார்ந்த அழுத்தமும் அதை ஒட்டிய ஒரு வருமானமும் இருப்பதற்கான சூழல் இருக்கும். தாயார் வீடு வண்டி வாகனம் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கும். ஒன்று வண்டி செலவு வைக்கும், இல்லைன்னா வீட்டுக்காக அவர் ஏதாவது செலவு செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். தந்தையார் ஒட்டிய எதிர்பார்ப்பு, அதை ஒட்டிய லாபம் அமைவதற்கான சூழல் இருக்கும். அவர் குழந்தைகளோட படிப்பிற்காக அதிகம் செலவிடக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இவருக்கு கும்பம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது அமையக்கூடிய சூழலா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப அட்சய லக்னம் நகரும் லக்னம் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் ஜாதகத்தில் 3 லக்னங்கள், அதாவது தனுசு, மகரம், கும்பம், அட்சய லக்னம் தனுசு, அட்சய லக்னம் மகரம் மற்றும் அட்சய லக்னம் கும்பம், இவ்வாறு 3 அட்சய லக்னங்கள் செல்லும் போது ஒருவரின் ஒரே ஜாதகத்தில் எவ்விதமாக பலன்கள் மாறுபடுகிறது என்பதனை நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். இவ்வாறு வயதோட்டத்திற்கு ஒத்த லக்னத்தை நகர்த்தி அமைத்து கணிக்கும் பொழுது ஒரு ஜாதகரின் நிலையை மிக துல்லியமாக கணிக்க முடிகிறது. நீங்களும் இந்த முறையினை பயன்படுத்தி உங்கள் வாழ்வை செழிப்படைய பயன்படுத்திக் கொள்வீர்களாக என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி பிரபஞ்சத்திற்கும் அருட்குருநாதர் ஆக விளங்கக்கூடிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.